ஆஹ் கொழும்பில் இருக்கக்கூடிய வாகன நெரிசல்களுக்கு ஒரு அழகான ஒரு தீர்வை தான் இப்போது சொல்ல போகிறேன். அதாவது இப்போது நான் இருப்பது சென்னையில். அப்படியே சுற்றி வந்தோம் என்றால் வானம் தெரியும் அளவுக்கு ஒரு இடம் இருக்கிறது. அதாவது வாகனங்கள் இங்கே வருகின்ற போது அதனை அப்படியே ஒரு மின் தூக்கியிலே உள்ளே செலுத்தி விடுவார்கள். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் லிஃப்ட். அதிலே வாகனம் செல்கின்ற போது அந்த வாகனத்தை அப்படியே மின் தூக்கி மூலமாக மேலே உயர்த்தி விடுவார்கள். இந்த பதினாலு பதினெட்டு நாங்கள் வந்த வாகனம் அது இப்போது இரண்டாவது மாடிக்கு தூக்கி செல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அந்த வாகன நெரிசல்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த விடயமாக இருக்கிறது. பாரிய பரப்பளவு தேவையில்லை, ஒரு குறைந்த பரப்பளவில் அந்த அடுக்குமாடிகளை போன்று அமைத்து மின் தூக்கி மூலம் மேலே சென்று செல்லும். பிறகு வாகனங்களை தேவையான சென்று கொண்டிருக்கிறது. வாகனம் தேவையானவர்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாம், அழகாக செய்து கொள்வார்கள். பொதுவாக இலங்கையை போன்ற கொழும்பு போன்ற சன நெரிசல் உள்ள இடங்களுக்கு இப்போது என்ன தீர்வு கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இதனை ஒரு தீர்வாக கொடுக்கலாம். அதே சந்தர்ப்பத்திலே பாரியொரு இடம் செல்லாது. ஆகவே நகரமயமாக்கப்பட்ட இடங்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். குறிப்பாக கொழும்பிலே சில வைத்தியசாலைகளில் சென்றால் அல்லது பாதையோரங்கள் எல்லாம் வாகன தரிப்பிடங்கள் இருக்கின்றன. யாருக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்றும் தெரியாது. சில வைத்தியசாலைகளுக்கு சென்றால் எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் அதிகமாக வாக்குவாதங்களும் இடம்பெறும். சில இடங்களிலே பணம் கொடுத்து சேவை கட்டணம் எல்லாம் கொடுப்போம், சர்வீஸ் சார்ஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆனால் வாகன தரிப்பிடத்துக்கும் வேறு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே அது போன்ற ஊழல்களை இல்லாமல் செய்வதற்கு இது போன்ற மாற்று திட்டங்களை அரசாங்கம் முன்வைக்குமாக இருந்தால் ஒரு நல்ல விடயம். இங்கே மெட்ரோ ரயிலே இருக்கிறது, அங்கே இன்னும் வரவில்லை. அது எப்போது வரும் என்பதே தெரியவில்லை. ஏற்கனவே வருவதற்கு இருந்தது ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியில், ஆனால் அதனை கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சியில் அதனை இல்லாமல் செய்தார்கள். ஆகவே இலங்கை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விடயம் மெட்ரோ ரயில். அது இப்போது சென்னையில் இருக்கிறது, ஆனால் எங்களுக்கு கிடைக்கவில்லை ஜப்பானினுடைய உதவி திட்டத்தில். ஆகவே இது போன்ற விடயங்களை செய்தீர்கள் என்றால் கொழும்பிலே வாகன தரிப்பிட நெரிசல்களை குறைத்துக் கொள்ளலாம். முயற்சி செய்து பாருங்கள். அதாவது தேர்தலில் வாக்களிப்பதற்கு அந்த இயந்திரம் பயன்படுத்துகிறார்கள், இன்னும் நாங்கள் வாக்குச்சீட்டை தான் பயன்படுத்துகிறோம். ஆகவே ஒரு ஒரு தடவை முதலீடு என்பது பாரிய செலவை குறைக்கும். ஆகவே அது நாட்டின் பொருளாதாரத்தையும் தீர்மானிக்கும். இதோ வாகனங்கள் இப்போது மேலே சென்று கொண்டிருக்கின்றன மின் தூக்கி மூலமாக. இது ஒரு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்கின்ற ஒரு விடயம். நான் இருப்பது ஜெயச்சந்திரன் ஆழையகத்தில் அவர்களுடைய தனியார் தரிப்பிடம் தான் இது. இதனை ஒரு பொது விதமாகவே செய்து கொள்ளலாம். கொழும்பில் இருக்கக்கூடிய வாகன நெரிசலை சற்றே கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். என்ன ஒரு தடவை முதலீடு மாத்திரம்தான், அதனை தொடர்ந்து லாபமாக இருக்கிறது. வாகன தரிப்பிடங்களிலே வைத்தியசாலைகளுக்கெல்லாம் செல்லும் போது நாங்கள் அதற்கு வேறு கட்டணம் கொடுப்போம். கட்டணம் கொடுத்துவிட்டு அந்த தரிப்பிடங்களுக்கு வேறும் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இப்படி கொடுத்திருக்கின்றால் இலகுவாக இருக்கும். நல்ல ஒரு மாற்று திட்டம், முயற்சி செய்து பாரு. இப்போதைக்கு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியிலேயே சந்திப்போம்.